கல்வி அமைச்சின் நிர்வாக கட்டுப்பாட்டில் இருக்கும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகம் ஆகியவை தொடர்பாக கடற்தொழில் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா மேற்கொண்ட நடவடிக்கை பல்கலைக்கழக மாணவர்கள், கல்விசார் ஊழியர்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறியுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் இயங்கி வந்த சித்த மருத்துவ கற்கைகளை சித்த மருத்துவ பீடங்களாக தரமுயர்த்த வேண்டுமென்ற அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்காக கல்வி அமைச்சர் சுசில் பிரேம்ஜயந்த மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நன்றி தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக அமைச்சரவையில் பிரஸ்தாபித்திருந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, மக்கள் மத்தியில் சுதேச மருத்துவம் தொடர்பான நல்ல அபிப்பிராயம் காணப்படுவதுடன் மாணவர்கள் மத்தியிலும் சுதேச மருத்துவத்தினை தெரிவு செய்வதில் அண்மை காலமாக ஆர்வம் அதிகரித்து வருவதனை சுட்டிக்காட்டினார். மேலும் மட்டுப்படுத்தப்பட்ட வளங்களுடன் யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் இயங்கி வருகின்ற சித்த மருத்துவ கற்கை நெறிகளை சித்த மருத்துவ பீடங்களாக தரமுயர்த்தி வளங்களை அதிகரிப்பதன் மூலம் எமது பிரதேசங்களில் தரமான சுதேச மருத்துவ பாரம்பரியத்தை கட்டமைக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். கடற்தொழில் அமைச்சரின் கருத்து அமைச்சரவையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் தொடர் நடவடிக்கைகளை முன்னெடுத்த கல்வி அமைச்சு ஏற்கனவே கிழக்கு பல்கலைக்கழகத்தில் சித்த மருத்துவ பீடத்தினை ஆரம்பித்திருந்த நிலையில் தற்போது யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் இயங்கி வந்த சித்த மருத்துவ அலகினையும் தனியான பீடமாக தரமுயர்த்தும் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் யாழ் பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சிக்கு பல்வேறு பங்களிப்பை வழங்கியுள்ள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பொறியியல் பீடம், சட்ட பீடம், சேர் பொன் ராமநாதன் நுண்கலை பீடம் உட்பட பல்வேறு பீடங்கள் யாழ் பல்கலைக்கழகத்தில் உருவாகுவதற்கும் மேலும் பல கற்கை நெறிகள் உள்ளீர்க்கப்படுவதற்கும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்வதற்கும் காரணமாக இருந்துள்ளார். அதேபோன்று மட்டக்களப்பு விபுலானந்தர் இசை நடனக் கல்லூரியை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் ஒரு பீடமாக உருவாக்கியது உட்பட கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பல்வேறு வளர்ச்சிக்கும் தனது பங்களிப்பினை செலுத்திய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தற்போது சித்த மருத்துவ பீடங்களையும் உருவாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வணக்கம். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிப்பதில்லை, அதாவது தமது கட்சி சார்பில் தனியான வேட்பாளரை நிறுத்துவதற்கு பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளது. தங்களுடைய கட்சியின் எதிர்காலம் குறித்த அக்கறையின் வெளிப்பாடு இந்த தீர்மானம் என்று கூறுகின்ற பொதுஜன பெரமுன பெரும்பாலானவர்களின் கருத்திற்கு மதிப்பளித்து இந்த தீர்மானத்திற்கு வந்திருப்பதாக அறிவித்திருக்கிறது.
நேற்று இடம்பெற்ற கட்சியின் உயர்மட்ட கூட்டத்தில் பதினொரு பேர் மாத்திரமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதற்கு விரும்பியதாகவும் சுமார் அறுபதுக்கும் மேற்பட்டோர் தனியான வேட்பாளரை நிறுத்துவதற்கு விருப்பம் தெரிவித்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பசில் ராஜபக்சவிற்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பில் பசில் முன்வைத்த நிபந்தனைகளை ரணில் விக்ரமசிங்கே ஏற்றுக்கொள்ளாத நிலையில் பேச்சுவார்த்தை திருப்தியின்றி நிறைவடைந்தது என்ற செய்திகள் வெளியாகின்றன. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், அதேபோன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுனவிற்கு கணிசமான இடஒதுக்கீடுகள் வழங்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்ட நிலையில், அதாவது பசில் தரப்பால் இந்த நிபந்தனை விதிக்கப்பட்ட நிலையில் அதனை மறுத்த ரணில் விக்ரமசிங்க அதிகபட்சமாக நாற்பது வீதம் மாத்திரமே பொதுஜன பெரமுனவிற்கு குறித்த தேர்தல்களில் ஒதுக்க முடியும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்த நிலையிலேயே குறித்த சந்திப்பு திருப்தியின்றி நிறைவடைந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. ஆக பொதுஜன பெரமுனவின் இந்த தீர்மானமானது கட்சியின் பெரும்பாலானவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப ஜனநாயக வழியில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானமாக காட்டப்பட்டாலும் ஏற்கனவே ராஜபக்சக்களினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் நேற்று வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக பொதுஜன பெரமுனவை பொறுத்தவரையில் பெரும்பாலும் தம்மிக்க பெரேராவை களமிறக்குகின்றோம் என்ற தீர்மானம் இன்னும் சில நாட்களில் வெளியாக உள்ளது. பொதுஜன பெரமுன என்பது இரண்டாயிரத்தி இருபது நாடாளுமன்ற தேர்தலிலோ, இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலோ அல்லது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலோ இருந்த பலத்துடன் தற்போது இல்லை. அந்த தேர்தல்களெல்லாம் அந்த கட்சியின் பிரதான களமுனை தளபதிகளாக செயற்பட்ட ஏறக்குறைய அனைவருமே வெளியேறிவிட்டனர். எஞ்சி இருக்கின்றவர்களிலும் பலர் தற்போதைய அமைச்சரவையில் இருக்கின்றனர். அவர்கள் ரணில் வெல்ல வேண்டும் என்பதற்காக தமது பிரதேசங்களில் வேலைகளையும் ஆரம்பித்து விட்டனர். கடந்த தேர்தல்களில் பொதுஜன பெரமுனவிற்கு ஆதரவாக கூட்டணி அமைத்திருந்த பெரும்பாலான கட்சிகள் தற்போது ரணில் விக்ரமசிங்கவே அடுத்த ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற நோக்கோடு களத்தில் இறங்கி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தற்போது பொதுஜன பெரமுனவை பொறுத்தவரையில் ஒப்பீட்டளவில் தனித்து விடப்பட்ட ஒரு கட்சியாகவே காட்சியளிக்கின்றது. ராஜபக்சக்களின் முகமென்ற ஒன்றை தவிர அந்த கட்சியிடம் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு எதுவும் இல்லை. ராஜபக்சக்கள் என்ற பெயரும் கோட்டபாய ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்திலே இழைக்கப்பட்ட தவறான அணுகுமுறைகள், கோட்டாகோஹோம் போராட்டத்தினை கலைப்பதற்கு மேற்கொண்ட நடவடிக்கை, அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட பிரச்சினைகள் போன்றவற்றிற்கு பின்னர் ராஜபக்ச என்ற பெயர் மக்கள் மத்தியில் எந்த அளவிற்கு செல்வாக்கு செலுத்தும் என்ற கேள்வியும் இருக்கின்றது. இவ்வாறு பல மைனஸ்கள் தம்மிடம் இருக்கின்ற நிலையிலேயே தனியான வேட்பாளரை நிறுத்துவது என்ற தீர்மானத்தினை பொதுஜன பெரமுன மேற்கொண்டுள்ளது. இவ்வாறான மைனஸ்கள் எல்லாம் தம்மிடம் இருக்கின்றன என்பதும் தற்போதைய சூழலில் தனியான வேட்பாளரை களமிறக்கி வெற்றியடைய முடியாது என்பதும் மஹிந்த ராஜபக்ச உட்பட்ட ராஜபக்சக்களுக்கு நன்கு தெரியும். அப்படி இருந்தும் அவர்கள் இந்த தீர்மானத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பது நோக்கமே அல்ல.
அவர்களுடைய நோக்கமெல்லாம் தற்போதைக்கு பொதுஜன பெரமுனவை ஒரு தனித்துவமான அரசியல் தரப்பாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்தும் ராஜபக்சக்கள் என்ற பெயர் மக்கள் மத்தியில் தனித்துவமான தரப்பாக ஊடாடிக் கொண்டிருப்பதன் மூலமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் விஸ்வரூபம் எடுக்க முடியும் என்று கணக்கு போடுகின்றார்கள். இதனால் தான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து அவர் தலைமையிலான கூட்டணிக்குள் பொதுஜன பெரமுனவை அமுலச் செய்வதற்கு ராஜபக்சக்கள் விரும்பவில்லை. மொட்டு சின்னம் தொடர்ந்து மக்கள் மத்தியில் வலம் வர வேண்டும் என்பதே அவர்களின் தற்போதைய எதிர்பார்ப்பு. ஒருவேளை மொட்டு சின்னத்தில் களமிறங்குவதற்கு ரணில் விக்ரமசிங்க முன்வந்திருப்பாராயின் இருகரம் நீட்டி வரவேற்றிருப்பார்கள். ஆக ராஜபக்சக்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலே முரண்பாடு ஏற்பட்டுவிட்டது. எனவே ரணிலுக்கு எதிராக ரணில் விக்ரமசிங்கவை தோற்கடிக்கும் திட்டத்தோடு பொதுஜன பெரமுன களமிறங்குகின்றது என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத வாதங்கள். ராஜபக்சக்களை பொறுத்தவரையில் தங்களினால் வெற்றி பெற முடியாத நிலையில் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவதையே அவர்கள் விரும்புவார்கள். ரணில் பதவியில் இருப்பது தமக்கு நன்மை இல்லாவிட்டாலும் அசௌகரியங்களை கொடுக்கும் வகையில் இருக்காது என்பது ராஜபக்சக்களுக்கு நன்கு தெரியும். அதே நேரம் ரணில் வெல்ல வேண்டும் என்பதற்காக பொதுஜன பெரமுன மக்களின் மனங்களில் இருந்து நீர்த்து போகச் செய்வதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்கும் அவர்கள் தயாராக இல்லை. எனவேதான் பொதுஜன பெரமுன தனியான வேட்பாளரை நிறுத்த தீர்மானித்திருக்கிறது. அதேவேளை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டு வருடங்களுக்கு முன்னர் பொதுஜன பெரமுனவினுடைய ஆதரவுடன் தான் நாடாளுமன்றத்திலே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். தற்போதும் பொதுஜன பெரமுனவினுடைய ஆதரவுடன் தான் நாடாளுமன்றத்தில் அரசாங்கம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான சூழலில் பொதுஜன பெரமுனவின் ஆதரவின்றி ரணில் விக்ரமசிங்கவினால் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியுமா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுனவின் ஆதரவு ரணிலுக்கு கிடைக்காதது ஒரு வகையில் பின்னடைவாக இருக்கும் என்றும் கருதப்படுகிறது. அதுவும் முடிந்தளவிற்கு அனைத்து தரப்பினரின் ஆதரவுடன் பொது வேட்பாளராக சுயேட்சையாக போட்டியிட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் காய்களை நகர்த்தி வந்த ரணில் விக்ரமசிங்கவிற்கு இது ஒரு சறுக்கலாக இருக்கும் என்பதும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. ஆனால் பொதுஜன பெரமுனவின் இந்த தீர்மானம் சில புதிய வழிகளையும் சில தரப்புகளுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதும் மறுப்பதற்கில்லை. அவை எவ்வாறான புதிய வழிகள், எவ்வாறான நன்மைகள் என்பதையெல்லாம் அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி.